Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸில் தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து சூப்பரான மெகா ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஆஃபர் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸை அஞ்சு டு எட்டு வந்து விசிட் பண்ணி பாருங்க. சனிக்கிழமை டாப்ஸுக்கும் உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு டு ஏழு ஒரு ஆஃபர், ஆறு அஞ்சு டு ஆறு ஒரு ஆஃபர், ஆறு டு ஏழு ஒரு ஆஃபர், ஆறு ஏழு டு எட்டு ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ மென்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லுங்கி வந்து டபுள் நைன் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது போன வாரத்தில் ஷர்ட் எடுத்திருப்பீங்க, இந்த வாரம் வந்து ஒரு டபுள் நைன் ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லுங்கி வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோரில் டாப்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு டாப் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சூப்பரான இந்த மெகா ஆஃபர்ல வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஈவினிங் ஃபைவ் டு எயிட் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வேர்ல உங்களுக்கு வந்து சாஃப்ட் சில்க் சாரீஸ் மாதிரியே வந்து கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதோட சாரீஸ் தான் நான் காட்டிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, பேரட் கிரீன்ல உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் சரியில வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸு. பாருங்க, பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு வந்து பார்த்தீங்கன்னா சேம்ல வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் சூப்பராக இருக்கு பாருங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா மட்டும்தான் இதோட ரேட்டு. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான கலர்ஸுங்க. ஸோ இந்த கலர்ல வந்து வாங்கணும் அப்படின்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ ஒவ்வொரு சாரீஸுமே அவ்வளோ சூப்பராக அவ்வளோ யூனிக்காக வச்சிருக்காங்க. இதோட ரேட் பாருங்க, ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா வருதுங்க இதோட ரேட்டு. இதோட ரேட் ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா வருது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலர். எல்லோலேயே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் எல்லோன்னு சொல்லுவாங்க இந்த கலரு. சூப்பராக இருக்கு பாருங்க, ஒரு பேஸ்டல் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் ஆல்சோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷ் கலர்ல வந்துருது. ஸோ அதுக்கும் வந்து பார்டர் உங்களுக்கு சாரி ஃபுல்லாகவே டிசைன்ஸ் வரங்காட்டி உங்களுக்கு பிளவுஸ் வந்து பிளைன்ல வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து வியர் பண்றப்ப பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே சாஃப்ட் சில்கோட அதே ஒரிஜினல் பேட்டர்ன்ல வர மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செமி சில்க் தான் இதெல்லாமே. ஸோ நெக்ஸ்ட் இது பாருங்க, எனக்கு வந்து sandal colour with Rani pink கலர்ல நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கலர் கான்ட்ராஸ்ட்ல கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா ஸோ இந்த சாரீஸ் வந்து நீங்க வாங்கலாம். Sandal with Rani pink colour பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு சூப்பரான கலர் கான்ட்ராஸ்ட்ல வரக்கூடிய சாரீஸ் தான். ஸோ இது பாருங்க, ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லா இந்த கலரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராணி பிங்க் வித் சாண்டில் கலர்ல உங்களுக்கு இந்த மாதிரி கலர் கான்ட்ராஸ்ட்ல வந்துருது. உங்களுக்கு பிளவுஸ் ஆல்சோ உங்களுக்கு ராணி பிங்க் கலர்ல வர மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க டேரக்டா ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. இல்லை அப்படின்னா நீங்க வந்து ஆன்லைனில் ஸ்க்ரீன்ல ஸ்க்ரோல் இருக்க நம்பருக்கு ஆன்லைனில் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான கிரீன் கலர், அட்ராக்டிவான கிரீன். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட் சில்க்ல வந்து என்ன மாதிரியான பேட்டர்ன்ஸ்ல நீங்கள் வாங்கியிருப்பீங்களோ அதே பேட்டர்ன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லேயும் வந்துருது. உங்களுக்கு லோ பட்ஜெட்ல சாஃப்ட் சில்க் சாரீஸ் மாதிரியே வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பல்லு அந்த சாரீஸ் வந்து இந்த கலர் கான்ட்ராஸ்ட்ல, பிளவுஸ் சேம், பிளவுஸ் வந்து பிளவுஸ் அண்ட் பல்லு வந்து சேம் கலர் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. பிளைன்ல நீங்க ஒர்க் வைக்கணும் அப்படின்னா கூட ஏதாவது ஒர்க் வச்சுக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலர்லாம் வந்து நிறைய பேரோட ஃபேவரட். வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஸோ இதெல்லாமே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு magenta colour saree, sky blue கலர்ல வந்து பாத்தீங்கன்னா பல்லு அண்ட் பிளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து நீங்க வித்தவுட் பார்டர்ல பாக்குறீங்க அப்படின்னா நீங்க இந்த மாதிரி சாரீஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து பர்ஃபெக்டான கலர் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பரா இருக்கும். இதுக்கு வந்து இந்த மாதிரி புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கே கலர் கான்ட்ராஸ்ட் வந்து பார்டரும் அந்த பல்லு ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே சேம் கலர்ல வந்துருது. இதெல்லாம் வித்தவுட் பார்டர்ல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ கலர்ஸ் எல்லாமே இதுல வந்து டார்க் கலர்ஸ் தான் அவைலபிள். லைட் கலர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலர் வந்து பேஸ்டல் கலர்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அதோட பேட்டர்ன் தான். ஸோ ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நீங்க பார்த்த கலெக்ஷன்ஸ்ல எது பிடிச்சிருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.